தூத்துக்குடி மாவட்டம் தேரி குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள கற்குவேல் அய்யனார் திருக்கோவிலில் பல ஆண்டுகளாக வழிபாடு நடத்தி வந்த உரிமையை அறங்காவலர் குழு மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியதை கண்டித்து பாதிக்கப்பட்ட ஒரு பிரிவினர் வாயில் கருப்பு துணி கட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா காயாமொழி அருகே அமைந்துள்ளது குதிரைமொழி தேரி குடியிருப்பு. இந்த பகுதியில் அமைந்துள்ள கற்குவேல் அய்யனார் ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி கள்ளர் வெட்டு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த ஆலயத்தின் பாரம்பரியமாக பட்டயக்காரர்கள் என அழைக்கப்படும் ஒரு பிரிவைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் பிறந்தவுடன் ஆலயம் சென்று வழிபாடு மற்றும் பூஜைகள் செய்வர். இந்த ஆண்டு இதற்காக அந்த ஆலயத்தில் பட்டைக்காரர்கள் 100 பேர் ஆலயம் சென்று காலங்காலமாக தாங்கள் செய்து வந்த பூஜையை செய்ய முயன்றுள்ளனர். அப்பொழுது இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் உள்ளிட்ட சிலர் இந்த பூஜை செய்ய விடாமல் இடையூறு செய்து அவர்களுக்கு அனுமதி மறுத்ததாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து வழிபாட்டுரிமை மறுக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரிவைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து வாயில் கருப்பு துணி கட்டி தங்களது வழிபாட்டு உரிமையை பெற்றுத்தர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி நடைபெறவுள்ள கள்ளர் வெட்டு திருவிழா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நடைபெறும் வகையில் தாங்கள் பல நூறு ஆண்டுகளாக செய்து வந்த பூஜையை செய்ய முறையாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா தேரிக்குடியிருப்பு கிராமத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு கற்குவேல் அய்யனார் கோயிலில் கள்ளர் வெட்டு திருவிழா வந்து உலக பிரசித்தி பெற்றது. அந்த திருவிழாவில் வந்து கள்ளர் வெட்டு திருவிழாவை வந்து நடத்தக்கூடியது கள்ளர் வெட்டு சாமியாடி வெட்டக்கூடியது யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதற்கு கார்த்திகை 1லிருந்து கார்த்திகை 30ஆம் தேதி வரைக்கும் பாரம்பரியமாக பூஜைகள் நடத்தி கொண்டு வந்தது வந்து யாதவர் சமுதாயம். அந்த பூஜையை இது நாள் வரைக்கும் இல்லாதபடி இப்போ அமைச்சிருக்கக்கூடிய அறங்காவலர் குழு தலைவர் பாலசுப்ரமணியன் அவர் தலைமையில சாதி ஆணவத்தோட எங்களை வந்து பூஜை பண்ண விடாம வழிபாடு பண்ண விடாம கார்த்திகை 1ஆம் தேதி பற்றக்காரங்க 100 பேர் போய் பூஜை பண்ண போனதை மறிச்சு வாக்குவாதம் பண்ணி வலுக்கட்டாயமா வெளியே அனுப்பியிருக்காரு. அது சம்பந்தமா ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு உடனடியா பரிகாரம் வேணும். வரக்கூடிய கார்த்திகை 30 கள்ளர் வெட்டு திருவிழாவில் எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. நாங்கள் அமைதியாக சாமி பண்ணணும். எங்களுடைய குடும்பங்கள் ஒரு 5000த்துக்கு மேற்பட்ட யாதவ குடும்பங்கள் வந்து மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஐயனாருடைய பக்தர்கள் வந்து ஒரு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுங்கிறதுனால மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
இப்போ நீங்க என்ன பண்ணீங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம்?
மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க போறோம்.
இப்போ நீங்க என்ன பண்ணீங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி? இப்போ என்ன?
வாயில கருப்பு துணி கட்டி எங்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுக்கிறதுனால அதை கண்டிக்க, ஆமா, எங்களுடைய உரிமைகளை எங்களுக்கான உரிமைகளை மறுக்கப்படுறதை சுட்டி காட்டியிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.